கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த காலை நேரத்திலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் ஒவ்வொரு நாளும் நம்மை போஷித்து பாதுகாத்து பராமரித்து வருகிறதை நினைத்து கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். சென்னையில் வேளச்சேரி உள்ள Elim AG சபை வழங்கும் அனுதின மன்னா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அனுதினமும் 5 நிமிடம் உங்களோடு. இந்த நாளிலும் தியானத்துக்கு எடுத்துக்கொண்ட வேதவசனம் எபேசியர் 6ஆம் அதிகாரம் 6வது வசனம். மனுஷருக்கு பிரியமாய் இருக்க விரும்புகிறவர்களாக பார்வைக்கு ஊழியம் செய்யாமல் கிறிஸ்துவின் ஊழியக்காரராக மனப்பூர்வமாய் தேவனுடைய சித்தத்தின்படி செய்யுங்கள். அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, உங்கள் வாழ்க்கையில் எந்த வேலையை செய்தாலும், அதாவது பிஸ்னஸ் செய்தாலும், அதாவது வியாபாரம் செய்தாலும், கர்த்தருக்காக ஊழியம் செய்தாலும், உங்கள் அலுவலகத்தில், பிரைவேட் அலுவலகத்தில், கவர்மெண்ட்டில் வேலை செய்தாலும் மனப்பூர்வமாக தேவனுக்கு முழு மனதோடு முழு இருதயத்தோடு நீங்கள் வேலை செய்யுங்கள். அப்படியாக ஒரு வாலிபன் தன் வாழ்க்கையில் பணக்காரனாக விரும்பணும்னு விரும்பினான். தன் வாழ்க்கையில் எது எடுத்தாலும் அவனுக்கு தோல்வி, பிஸ்னஸில் தோல்வி, வியாபாரத்தில் தோல்வி, எல்லாத்துலேயுமே தோல்வி மயமாகவே இருந்துகிட்டு இருந்துச்சு. வாழ்க்கையை வெறுத்து போய் ஒரு முனிவர்கிட்ட போனான். என்னையா எந்த பிஸ்னஸ் எடுத்தாலும் எனக்கு இந்த மாதிரி அமையவே மாட்டேங்குது, ஒழுங்காக அமையவே மாட்டேங்குது, முன்னேற்றம் இல்லை, பணக்காரனாக வரணும்னு நினைக்கிறேன், முடியல ஐயா சாமி உதவி செய்யுங்க அப்படின்னு சொன்னான். அந்த பையனை அழைச்சிக்கிட்டு ஒரு இடத்துக்கு, ஒரு மலை அடிவாரத்துக்கு போனாங்க. அங்கே 3 பேர் சுற்றி வச்சு கல் உடைச்சிக்கிட்டு இருந்தாங்க. அப்போ முதல் ஆளுக்கிட்ட போனாங்க. தம்பி இங்கே என்னப்பா செய்கிற அப்படின்னு. சாமி என்ன செய்கிறேன்னு கேட்குறீங்க, வேகாத வெயிலில் நாங்கள் சுற்றி அடிச்சுக்கிட்டு கல்லை உடைச்சிட்டு கிடக்குறோம், வேர்வை சிந்தி உழைச்சிட்டு கிடக்குறோம், நீங்கள் பாட்டு என்ன செய்கிறீங்கன்னு கேட்குறீங்க, போங்க அப்படின்ட்டான். அவருக்கு பையனுக்கும் சாமிக்கும் ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. ரெண்டாவது நபர்கிட்ட போய் கேட்டான், தம்பி என்னப்பா செய்கிற? சார் கல் உடைக்கிறேன், என் மனைவி பிள்ளைகளெல்லாம் காப்பாற்றுறேன் சார், தான் சார் எனக்கு பொழப்பு, வேறு வழி இல்லை சார், உழைச்சி சாப்பிடணும் சார் அப்படின்னா. மூணாவது நபர்கிட்ட போனான். அங்கே போன போது அவனும் இந்த வேலையை தான் செஞ்சுட்டு இருந்தான். அப்போ அவன் சொன்னான், சார் சாமி இங்கே ஒரு கோயில் வரணும், அதே நேரத்தில் எங்கள் ஒரு தர்ம சத்திரம் நாங்கள் கட்டணும் ஐயா, ஒரு சத்திரம் கட்டணும், ஒரு கோயில் கட்டணும், அதுக்காக இந்த கல்லுகளெல்லாம் உடைச்சி நல்லா அருமையாக முழுமையாக செய்யணும்னு நாங்கள் விருப்பப்படுறோம். நான் வந்து இந்த வேலையை கஷ்டப்பட்டு செஞ்சாலும் நான் முழு மனதோடு முழு விருப்பத்தோடு செஞ்சாதான் அது மக்களுக்கும் பிரியமாக இருக்கும், மக்களுக்கும் வந்து சமாதானமாக உட்காருவாங்க, கடவுளுக்கும் பிரியமாக இருக்கும், மக்கள் வந்து இளைப்பாருவாங்க சத்திரத்தில். அப்போ என்னுடைய எஜமான் பார்த்து எனக்கு நல்ல சம்பளத்தை கொடுத்து உயர்வை கொடுப்பார், அதுக்காக தான் முழு மனதோடு நான் செய்கிறேன் இல்லையா. அதனால் என்னை பார்த்தோன்னே நான் சந்தோஷப்படுறேன். நான் இந்த வேலையில் எனக்கு நல்ல வருமானம் வரும், உயர்வு வரும், என் எஜமான் வந்து நல்லா சம்பாரிச்சு என் எஜமான் வந்து எனக்கு நல்லா கொடுப்பார், அந்த நம்பிக்கையோடு இருக்கேன் ஐயா. அப்போ ரெண்டு பேரும் சாமியாரும் தம்பியும் போயிட்டாங்க. பாத்தியா தம்பி, அந்த பையன் அவன் முழு வேலையை எந்த வேலை செஞ்சாலும் முழு மனதோடு, முழு திறமையோடு, முழு பலத்தோடு செய்கிறான் பார்த்தீங்களா? அதில் தான்ப்பா உன் வாழ்க்கையில் ஏன் தோல்வி வருதுன்னு தெரிஞ்சுக்கிட்டியா? ஆம் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்க அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, அப்படி தான் யாக்கோபு யோசேப்புக்கிட்ட சாப்பாடு கொடுத்து அண்ணன்கிட்ட கொண்டு கொடுத்துருவாப்பா, அண்ணன்மார்கள் தான் கொடுத்துருவா. ஐயோ அண்ணன்மார்களா என்னை கொலை பண்ணணும்னு நினச்சாங்களே, ஆமாம் அவங்கள்ட்ட கொண்டு கொடுத்துருவா அப்படின்னு அனுப்பினார். முழு மனதோடு மனம் நோகாமல் போனான். அதே மாதிரி தான் ஈசாயி தாவீதுகிட்ட சாப்பாடை கொடுத்து அண்ணன்மார்கள்ட்ட போய் கொடுத்துருவாப்பா அப்படின்னா அவன் எதுவுமே பேசாமல் வாய் திறவாத ஆட்டுக்குட்டியோடு எடுத்துகிட்டு போய் கொடுத்துட்டு வந்தான். சகரியாவும் எலிசபெத்தும் குழந்தை இல்லைனா கூட முழு மனதோடு கர்த்தருக்காக ஊழியம் செய்தாங்க. நீங்களும் அது மாதிரி செய்கிறீங்களா? ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். முழு இதயத்தோடு உம்மை துதிப்பேன் உன்னதமானவரே, உம் அதிசயங்களை எல்லாம் எடுத்துரைப்பேன் அதிசயமானவரே, உன்னதமானவரே, என் உறைவிடம் நீர்தானே, உன்னதமானவரே, என் உறைவிடம் நீர்தானே. வாழ்த்துகிறேன், வணங்குகிறேன், போற்றுகிறேன், உம்மை உயர்த்துகிறேன், முழு இதயத்தோடு உம்மை துதிப்பேன் உன்னதமானவரே, உம் அதிசயங்களை எல்லாம் எடுத்துரைப்பேன் அதிசயமானவரே. நாடி தேடி வரும் மனிதர்களை தகப்பன் ஒரு போதும் கைவிடுவதில்லை. நாடி தேடி வரும் மனிதர்களை ஒருபோதும் கைவிடுவதே இல்லை, ஒருபோதும் கைவிடுவதே இல்லை, ஒருபோதும் கைவிடுவதே இல்லை. ஆண்டவரே, உம்மை நன்றியோடு முழு மனதோடு துதிக்கிறோம் ஐயா. உங்களுக்காக ஜெபிக்கட்டுமா? பரலோக பிதாவே, இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்க ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதி, ஒவ்வொரு குடும்பத்தையும் ஆசீர்வதி, அவர்கள் தேவைகளை சந்தி, அவர்களை வேலியடைத்து பாதுகாத்துக்கொள். இந்த உயிர்த்தெழுந்த நாளில் உம்மை முழு மனதோடு முழு இருதயத்தோடு துதிக்க கிருபை தாரும். பலப்படுத்தும் ஆசீர்வதி இயேசு நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you everybody. Thank you.